சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஓணம் சதய ரெசிபியில் முதல்ல parippu curry பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரைஸாக இருக்கட்டும், மில்லட், சப்பாத்திக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். குழந்தைகளுக்கு ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். நல்ல சூடான சாதத்தில் இதை ஊற்றிட்டு கொஞ்சம் நெய்யோ தேங்காய் எண்ணெயோ விட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு குக்கரில் 1 கப் பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் மணம் வரணும், அவ்வளோதான். இது வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியமே இல்லை. உங்கள்கிட்ட துவரம் பருப்பு இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், பாசிப்பருப்பு இல்லைன்னா. ஸோ இது வறுத்து வேக வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் பச்சையாக இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் டைம் இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் வேக வைக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, வறுத்துட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதிலே கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் வந்து இப்போது உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் பின்னாடி கூட போட்டுக்கலாம். 4 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஜீரகம், இஞ்சி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த தால் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், மத்து இருந்ததுனா கூட இதில் மசிச்சு விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் விழுதை ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கு மேலே ஓவராக நீங்கள் கொதிக்க விட வேணாம். இந்த ஸ்டேஜில் உப்பு நீங்கள் தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்டலாக கொதிச்சிட்ருக்கு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். தேங்காய் எண்ணெயில் ஒரு சிலது நம்ம தாளித்து கொட்டணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஜீரகம், கடுகு, சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு நல்லா வறுக்கணும். வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், அவ்வளோதான். இதை நல்லா ஒரு ப்ரௌன் ஆக வரைக்கும் வறுத்துட்டு நம்ம டைரெக்டாக கிரேவியில் வந்து போட்டுடலாம். ஸோ இதில் வந்து கொத்தமல்லி போடணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதே சமயம் சீசனிங் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தாளித்து கொட்டுறது வேணாம் அப்படின்னா ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அப்படியே ஃபைனாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான். சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஓணம் சதய ரெசிப்பியில் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு பர்ஃபெக்டான ஃபஸ்ட்டு ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே வந்து 2000 ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து parippu curry பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன போடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம்.